சுரா கைடு TNPSC போட்டித் தேர்வுக்கான புதிய பதிப்பு. Latest new question paper pattern அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரே கைடு சுராஸ் TNPSC guide. எளிய முறையில் TNPSC தேர்வில் வெற்றி பெற சுராஸ் கைடு தான் ஒன்லி சாய்ஸ். தற்போது அனைத்து புத்தக கடை மற்றும் புத்தக கண்காட்சிகளிலும் கிடைக்கும்.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்தகுமார் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். மாநகராட்சி கமிஷனர் சிவகுரு பிரபாகரனிடம் பதவி விலகல் கடிதத்தை கொடுத்துள்ளார். நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் மொத்தமுள்ள 21 மாநகராட்சிகளையும் தி.மு.க. வென்றது. கடந்த காலங்களில் கோவை மாநகராட்சி மேயர் பதவியை கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுத்த தி.மு.க. இந்த முறை தாங்களே வைத்துக் கொள்வது என தீர்மானித்தது. இதையறிந்து கோவையில் உள்ள தி.மு.க. கவுன்சிலர்கள் பலரும் மேயர் பதவியை எதிர்பார்த்து மேலிடத்தை அணுகினர். ஆனால் யாரும் எதிர்பாராத வகையில் 19வது வார்டில் வெற்றி பெற்ற கல்பனா ஆனந்தகுமார் பெயரை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி முன்மொழிந்தார். உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்ற நேரத்தில் பேருந்தில் பயணம் செய்து முதல்வர் ஸ்டாலினை கல்பனா சந்தித்தார். இப்படி ஒரு எளிமையான மேயரா என மக்கள் ஆச்சரியப்பட்டனர். கோவையின் முதல் பெண் மேயர் என்ற பெருமை கல்பனாவுக்கு கிடைத்தது. 2022 மார்ச் 4 மேயராக கல்பனா பதவியேற்கும் போது மக்களோடு மக்களாக நின்று பணியாற்றுவேன் என உறுதிமொழி எடுத்தார். ஆனால் அடுத்து வந்த சில நாட்களில் சந்தை வியாபாரிகளிடம் மேயரின் கணவர் மாமூல் கேட்கும் ஆடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தொடர்ந்து மேயரின் தாயார் வீட்டின் அருகே குடியிருந்த பெண்ணுடன் பணம் கொடுக்கல் வாங்கல் தகராறு ஏற்பட்டது. கொடுத்த பணத்தை கேட்டதற்கு எங்களுக்கு கல்பனா குடும்பத்தார் பல வகையிலும் டார்ச்சர் கொடுக்கிறார்கள் என பக்கத்து வீட்டு பெண் சரண்யா புகார் கூறினார். அது தொடர்பான ஆடியோவும் வெளியானது. முதல்வரின் தனிப்பிரிவுக்கும் புகார் போனது. மேயர் கல்பனா மற்றும் அவரது சகோதரர் குமார் அடாவடி செயல்பாடுகள் பற்றி கோவை மாநகராட்சி கமிஷனர் அலுவலகத்துக்கு தொடர்ந்து புகார்கள் பறந்தன. சமீபத்தில் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் மேயரின் செயல்பாடுகள் குறித்து தி.மு.க. தலைமைக்கு புகார் கடிதங்கள் வந்தன. இந்நிலையில்தான் மேயர் பதவியை கல்பனா ராஜினாமா செய்துள்ளார். மேயர் ராஜினாமா குறித்து தி.மு.க. கவுன்சிலர்கள் சிலர் கூறியதாவது: மேயராக பொறுப்பேற்றதிலிருந்து மாநகராட்சி ஆணையர்களாக இருந்த ராஜகோபால் சுங்கரா, பிரதாப் உள்பட அனைத்து அதிகாரிகளுடன் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வந்தார். அடுத்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேருவின் நட்பு வளையத்தில் உள்ள ஒப்பந்ததாரர்களுடனும் மேயருக்கு மோதல் ஏற்பட்டது. மாநகராட்சி பணிகள் தொடர்பான விவகாரங்களில் மேயரின் அணுகுமுறைகள் குறித்து அமைச்சர் நேருவிடம் திமுகவினர் புகார் வாசித்தனர். சமீபத்தில் நடைபெற்ற லோக்சபா தேர்தலில் மேயர் கல்பனாவின் 19வது வார்டில் அண்ணாமலை அதிக ஓட்டுகளை பெற்றிருந்தார். மேயரின் வார்டிலேயே பாஜகவுக்கு அதிக ஓட்டுகள் சென்றது குறித்தும், கல்பனாவின் நிர்வாக திறமையின்மை குறித்தும், அவர் மீதான புகார்கள் குறித்தும் முதல்வரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதையடுத்து தனது பதவி எப்போது வேண்டுமானாலும் பறிக்கப்படலாம் என்பதால் கேரள ஜோதிடர்கள் மூலமாக பரிகார பூஜைகளை நடத்தி வந்தார். இந்த பூஜைகள் தனது பதவியை காப்பாற்றும் என அவர் நம்பினார். ஆனால் அது பலன் தரவில்லை.
கல்பனா பதவி விலகியுள்ளதால் மேயர் பதவிக்கு கொங்கு வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் தேர்வு செய்யப்படலாம் என கூறப்படுகிறது. துணை மேயராக இருப்பவர் நாயுடு சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேயர் பதவியை பிடிப்பதற்கு மண்டல தலைவர்கள், கவுன்சிலர்கள் உள்பட பலரும் மேலிடத்திடம் காய் நகர்த்தி வருகின்றனர் என திமுகவினர் தெரிவித்தனர்.